பாடசாலை மாணவனாகிய நான் பரீட்சை தேசிய மட்டத்தில் முதலாம் இடத்தை பெற்றுள்ளேன் என்னை வழிபடுத்திய முன்னாள் அதிபர் திரு பேரம்பரம் சிங்கம் அவர்களுக்கும் எனது ஆ எனது அதிபர் திருமதி லதானந்தி சிவபாதம் அவர்களுக்கும் எனது வரை வழிபடுத்திய ஆசிரியர்களுக்கும் எனது பெற்றோர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவிக்கின்றேன் நான் எதிர்காலத்தில் ஒரு சிறந்த வைத்தியராக சிறந்த வைத்தியராக வருவதே எனது இலக்கு நன்றி இவரிடம் தரம் ஐந்து புலமை பரிசு பரீட்சையில் எனது வகுப்பு மாணவன் செல்வன் ஆனந்த சூதி லட்சியன் அவர்கள் இம்முறை நூற்று தொன்னூற்று நான்கு புள்ளிகளைப் பெற்று தேசிய ரீதியில் முதலிடம் பெற்றமை எனக்கு கிடைத்த பெரும் மகிழ்ச்சியோடு எனது ஆனந்தத்தை பயந்து கொள்கின்றேன் இம்மாணவன் இணைப்பாட விதானத்திலும் பாட திட்டத்திலும் சிறந்த மாணவனாக வகுப்பறையில் திகழ்ந்து இன்று தேசிய ரீதியில் பெற்றுக்கொண்ட பாராட்டு என்னை மகிழ்விக்கின்றது அந்த வகையிலே இப்பாடசாலைக்கு பெருமை சேர்த்த இம்மாணவனை மேலும் முயற்சியடைய வளர்ச்சியடைய எனது பாராட்டுகளையும் ஆசிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் நன்றி ஜாலிந்து ஆரம்ப பாடசாலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எமது பாடசாலையில் தரமஞ்சு புலமை பரிசில் பரீட்சை முடிவுகளின்படி நூற்றி நாற்பத்தி ஒரு மாணவர்கள் வெட்டு புள்ளிகளுக்கு மேல் பெற்றுள்ளனர் அத்துடன் செல்வன் ஆனந்தசோதி லக்ஷயன் என்ற மாணவன் நூற்றி தொண்ணூற்றி நாலு புள்ளிகளுடன் அகில இலங்கை ரீதியில் தமிழ் மொழியில் முதலாம் இடத்தை பெற்றுள்ளார் இதன் மூலம் தமிழ் மொழி மூலமான முதலிடத்தை தொடர்ந்தும் வகிக்கின்றோம் என்பது பெரும் மகிழ்ச்சியை மகிழ்ச்சியை தருகின்றது எதிர்காலத்திலும் வெற்றி தடம் நோக்கி நகர்த்துவதே எமது இலக்கு இந்த வெற்றியை எமது முன்னாள் அதிபர் திரு தனபால சிங்கம் அன்பான பெற்றோர்கள் ஆசிரியர் சகோதர சகோதரிகள் மாணவர் செல்வங்கள் ஆகியோருடன் பகிர்ந்து கொள்கின்றேன் um